டிசம்பர் 10 மாற்றுத்திறனாளிகள் நல விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக இன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கைக்கால், வீல்சேர், கிரச்சஸ் மற்றும் ட்ரைசைக்கிள் போன்ற 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட உபகரணங்கள் ஃப்ரீடம் ட்ரஸ்ட் என்ற அமைப்புடன் இணைந்து நம்முடைய சங்கம் இன்று 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு வகையான உபகரணங்களை வழங்கி இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், கண்ணகி நகர், சோழிங்கநல்லூர் போன்ற பல பகுதிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி பயனாளர்கள் வந்து இன்றைக்கி பயனடைஞ்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் ஃப்ரீடம் ட்ரஸ்ட்டை சேர்ந்த நிர்வாகிகளும் டிசம்பர் 10 மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தைச் சேர்ந்த செயலாளர், மாநில செயலாளர் வெங்கடேசன் மற்றும் மாநில பொருளாளர் முருகன் போன்ற அனைத்து மாவட்ட மாநில பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடத்தியிருக்கிறார்கள். மேலும் இது போன்ற பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் நலன் சார்ந்த செயல்பாடுகளை நம்முடைய டிசம்பர் 10 மாற்றுத்திறனாளிகள் நல சங்கம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே மாற்றுத்திறனாளிகள் உதவி தேவைப்படுபவர்கள் எங்கள் அமைப்பை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு தேவையான சுயதொழில் தொடங்கவும், உங்களுக்கு தேவையான ட்ரைசைக்கிள், இருசக்கர வாகனம் போன்ற மற்ற செயற்கைக்கால் போன்ற அனைத்து உதவிகளும் எங்கள் சங்கத்தின் மூலமாக நிறைவேற்றப்படும், உதவி செய்து நிறைவேற்றப்படும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் வழக்கறிஞர் வெற்றிவேல், இந்த சங்கத்துடைய மாநில தலைவர், நிறுவன தலைவர். நன்றி.